Muuviru Mugangal Potri, Mugam Pozhii Karunai Potri, Yevarum Tudhikka Nindra Eeraaru Thol Potri, Kaanchi Maavadi Vaigum Sevvael Malaradi Potri, Annaan Saevalum Mayilum Potri, Tirukkaivael Potri Potri. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, Annaan Saevalum Mayilum Potri, திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, Annaan Saevalum Mayilum Potri, திருக்கைவேல் போற்றி போற்றி.